ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் முதல் தடவையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி செய்ய போகிறது முள்ளங்கி வச்சு முட்டை தொக்கு. அதுக்கு அரை கிலோ முள்ளங்கி, 4 முள்ளங்கி இருக்குது பெருசாக. அதை தோல் சீவி எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு தோல் சீவி கழுவி எடுத்துகிட்டு இது மாதிரி துருவலில் துருவிக்கிறேன். ரொம்ப சின்னதாக இல்லாமல் இந்த சைஸ் கொஞ்சம் பெரிய துருவலில் ஃபுல்லாக துருவிக்கிறேன். பாருங்கள், துருவிட்டேன். பட் நான் இப்போ இது வந்து முள்ளங்கியை நான் புழியலை. புழிஞ்சு எடுத்துட்டிங்கன்னா அந்த முள்ளங்கியோட ருசியே இருக்காது. இப்போ நான் நல்லா அடி கனமான ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு சீரகம் தாளிக்கிறேன். தாளிச்சிட்டு ஒரு 2 வெங்காயம் சின்னதாக வெட்டினது அதையும் போட்டு வதக்குறேன். லைட் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கலாம். ரொம்ப டார்க் ப்ரௌன்லாம் ஆக வேண்டாம். இப்போ நம்ம முட்டை தொக்கு எப்படி செய்வோம் அந்த அளவுக்கு வதக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு நான் ஃப்ரெஷ்ஷாக தட்டி போட்டுக்கிறேன். நல்லா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லை சாரி, இஞ்சி பூண்டை நல்லா தட்டிட்டேன். தட்டி போட்டிருக்கேன். ஈக்குவல் அளவு அது. 2 குட்டி தக்காளி, அதாவது ஒரு பெரிய தக்காளின்னு வச்சுக்கோங்களேன், அந்த சைஸ் ஒரு தக்காளியும் போட்டு வதக்கிக்கிறேன். நான் வந்து எப்போவுமே தக்காளியில் உப்பு போடுவேன். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு வதக்கிக்கிறேன். நான் வந்து உப்பு போடலை. ஏன்னா நான் முள்ளங்கி போட்டோம்னா முள்ளங்கிலேருந்து ரொம்ப தண்ணி வர ஆரம்பிச்சிடும். பாருங்கள், நான் முள்ளங்கி போடும்போது பாருங்கள், நான் முள்ளங்கியை புழியவே இல்லை. புழிஞ்சி எல்லோரும் அப்படியே உதிராக போடுவாங்க. இது பாருங்கள், தண்ணி ஊற்றுது பாருங்கள். அப்படியே அந்த முள்ளங்கி தண்ணியோடு தான் நான் அப்படியே போடுறேன். போட்டுட்டு நல்லா வதக்கணும். கொஞ்சம் பொறுமையாக செய்யணும். அதுதான். அதேமாதிரி அடி பிடிக்க விடக்கூடாது. நம்ம மெல்லிஸ் அலுமினிய கடாய் அந்த மாதிரி கடாயிலலாம் செய்யக்கூடாது. இதை மாதிரி அடி கனமாக இருக்கிற கடாயி, ட்ரைப்ளை கடாயி இல்லை நான்ஸ்டிக் அது மாதிரிலாம் செய்யுங்க. பாருங்கள், முள்ளங்கியை போட்டு நல்லா கலரி விட்டு ஓரமாக தள்ளலாம் கொஞ்சம் தண்ணி வருது. அந்த தண்ணி சுண்டுற வரைக்கும் நான் கலரிக்கிட்டே இருந்தேன். இது மொத்தம் வந்து 28 நிமிஷம் ஆச்சு இந்த செஞ்சது மட்டும். அதில் தான் நான் வந்து அதுக்கு முன்னாடி காய் சீவுனதெல்லாம் வேறு, இந்த குக் பண்ணது மட்டும் 28 மினிட்ஸ் ஆச்சு. மெதுவாக வதக்கி வதக்கி விட்டு இப்போ அதில் இருக்க தண்ணி மொத்தம் சுண்டிடுச்சு. இப்போ தான் நான் வந்து மிளகாத்தூள் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூளும் உப்பும் போடுறேன். மிளகாத்தூள் வந்து மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள் சேர்த்து அரைச்சது தான், வெறும் மிளகாத்தூள் கிடையாது. உப்பும் போடுறேன். உப்பு போட்டோன்னா லைட்டாக கொஞ்சம் தண்ணி வரும். நல்லா பாருங்கள், எப்போ கொஞ்சம் கூட பிடிக்காமல் எப்படி கலரி வைக்கிறேன் பாருங்கள். கலரி நல்லா பரவலாக்கி அதில் இருக்க ஈரம் போக பாருங்கள், எண்ணெய் மெதுவாக கசிய ஆரம்பிக்குது. இப்போ நான் 4 முட்டையை இதில் உடச்சி ஊற்றிக்கிறேன்.
ஏங்க உண்மையாக சொல்கிறேன், நீங்கள் செஞ்சு ஒரே ஒரு முள்ளங்கி போட்டு ஒரு 2 முட்டை போட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்புறம் சொல்லுவீங்க நான் சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு சொல்லிட்டு. அப்படியே சொரா புட்டு மாதிரி இருந்ததுங்க. யாருமே சாப்பிட்டு முள்ளங்கி இதில் இருக்குதுன்னு சொல்லவே மாட்டாங்க. நீங்கள் டெஸ்ட் வேணால் பண்ணி பாருங்கள். செஞ்சுட்டு ஒரு 2-3 பேர் கொடுத்து இது என்ன டிஷ்ஷு, இது முட்டை தொக்கு, இதில் என்ன இருக்குதுன்னு கேட்டு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. எப்படி சொல்கிறது, பத்தலை எங்களுக்கு. 4 முட்டை இன்னும் 2 முட்டை போட்டிருக்கலாமோன்னு, இந்த அரை கிலோ முள்ளங்கியும் 4 முட்டை பத்தலை எங்களுக்கு. நல்லா சுருவில் கிளறி விடணும், முட்டை வேகணும். பொறுமையாக சிம்மில் வச்சு பண்ண. ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் லைட்டாக போட்டுக்கிறேன். ஒரு அரை கரண்டி எண்ணெய் மேலே விட்டுக்கிறேன். கொஞ்சம் ஆயிலாக ஒரு கிளேஸாக இருக்கும், அதுக்காக. சுத்தமாக ஈரம் போயிடணும். சூப்பராக இருந்ததுங்க. நான் கொத்தமல்லி தூவி இறக்கிட்டேன். வீட்டில் வந்து ஒயிட் ரைஸு, ரசம், தோசை அவ்வளோ நல்லா இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உண்மையாக ஒரு தடவையாவது நீங்கள் லைஃப்பில் இதை செஞ்சு சாப்பிட்டு பார்க்கணுன்னு நான் ஆசைப்பட்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.